ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாமே.
சரி, நம்மளோட நேயர்கள் வேற காத்துட்டு இருப்பாங்க. ஹலோ வணக்கம், இது நீங்க ஆவலோட எதிர்பார்த்திருக்கும் ஜிசாலோ எஃப்எம் நூத்தி நாலு புள்ளி நாலு. கேளுங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நம்மளோட முதல் காலர் யாருன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்ப்போம்.
Sponsored by D S Perungayam, Manoharan மல்லிகை கடை, Santhosh mobiles, Aqua purify water.
சரி, நமக்கு டைம் ஆகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் காலர் யார் இருக்கான்னு பார்ப்போம்.
ஹலோ.
ஹலோ.
ஜிசாலோ எஃப்எம்மா?
ஆமா, நீங்க யாரு?
ஆண்டி, என் வாழ்க்கையே டிப்ரெஷனா இருக்கு ஆண்டி.
அதடி என்னமா ஆச்சு உனக்கு?
ஆண்டி, இப்பதான் ஆண்டி டுவெல்த் எக்ஸாம் முடிச்சேன். ஒழுங்கா வேற எழுதல. பாஸா ஃபெயிலான்னு கூட தெரியல ஆண்டி எனக்கு.
கவலைப்படாதம்மா, ஃபெயில் தான்மா, பாத்துக்குவோமா.
ஆண்டி பாருங்க ஆண்டி, இந்த அங்கிள் எப்படி பேசுறாருன்னு. நானே டிப்ரெஷன்ல ஃபோன் பண்ணிருக்கேன். அந்த அங்கிள் ரொம்ப கிண்டல் பண்றாரு என்னைய.
நானும் தான்ப்பா டிப்ரெஷன்ல இருக்கேன்.
ஆண்டி ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி. என்ன பண்றதுனே தெரியல.
ரொம்ப
எங்க அம்மா வீட்டுக்கு போனா தொடப்பத்தால அடிக்கிறாங்க. எங்க அப்பா சோறு போட மாட்டுறாரு. யாருமே வீட்டுல சேர்க்க மாட்டுறாங்க. ஃபெயில் ஆனா என்ன பண்ண போற தெரியல ஆண்டி.
ஒன்றும் கவலைப்படாதம்மா, கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குவோம்.
ஆண்டி பாருங்க ஆண்டி, மறுபடியும் மறுபடியும் கிண்டல் பண்றாங்க. என் சோகத்துல விளையாடுறாங்க.
கவலைப்படாத தங்கச்சி, உனக்காண்டி ஏசப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, சரியா? நான் ஒரு கதை சொல்றேன், நீ கேட்குறியா?
சொல்லுங்க ஆண்டி.
ஆ, ஏஸ் ஏசப்பா சிலுவையில் அடிக்கப்படும் போது அவனோட வலது பக்கம் ஒரு கல்லன் இருந்தார், இடது பக்கம் ஒரு கல்லன் இருந்தார், சரியா?
ம்.
அப்போது அவன் கடைசி நேரத்தில் தான் அந்த ஒரு கல்லன் என்ன செஞ்சான், ஏசப்பாட்ட போய், ஏசப்பா இன்னைக்கு நான் உங்க கூட வரணும், எனக்கு நீங்கள் எப்படியாவது இறங்குங்கன்னு சொல்லி கேட்கும்போது உடனே அந்த இடத்துல என்ன செஞ்சிச்சு, அவனுக்கு ஒரு ரட்சிப்பு கிடைச்சிச்சு. அந்த இடத்துல இருந்து மீட்டெடுத்து ஏசப்பா உன்னை அங்கே அவனை என்ன செஞ்சாங்க, பரலோகத்துக்கு கொண்டு போனாங்க. அது மாதிரி உனையும் என்ன செய்வாங்க, ஏசப்பா மீட்டெடுத்து உனைய, நீ கவலைப்படாத, உன்னுடைய ரிசல்ட்டு கடைசியில் பெஸ்ட்டாக மார்க் எடுத்து உன்னைய நல்லா சந்தோஷப்படும்படியாக ஏசப்பா செஞ்சிருவாரு, சரியா? கவலைப்படாத.
சரிங்க ஆண்டி, ரொம்ப thanks aunty ஆறுதலா சொன்னதுக்கு.
ஓகே.
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது நீங்க ஆவலோட எதிர்பார்த்திருக்கும் ஜியோ ஜிசாலோ எஃப்எம் நூத்தி நாலு புள்ளி நாலு. சரி,
அடுத்த காலர் யாருன்னு தெரியல. இப்ப ஏன் இந்த பொண்ணு சின்ன வயசுலயே இப்படி புலம்புறா? அடுத்த காலர் யாருன்னு தெரியலையே, யாரு வந்து என்ன புலம்ப போறாங்களோ?
நான் நான் ரொம்ப டிப்ரெஷனா வேற ஆயிட்டேன்.
ஆ?
நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டேன் அந்த பொண்ணு பேசுனதுல.
ரொம்ப டிப்ரெஷனா? ஓகே, அடுத்து யாருன்னு பார்ப்போம்.
ட்ரிங் ட்ரிங்.
ஹலோ வணக்கம், சொல்லுங்க.
Hello sir.
சொல்லுங்கம்மா.
எஃப்எம்மா?
ஆமா, எஃப்எம் தான், சொல்லுங்க.
சார், என்னோட குடும்பத்துல பெரிய பிரச்சனையே இருக்குது சார்.
பெரிய பிரச்சனையா இருக்காமா?
ஆமா சார்.
யாருமா?
எங்க மாமியாரு, மாமனாரு, நாத்தனாரு.
நென- நினைச்ச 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 ஃபோன் பண்ணும்போதே நினைச்சேன்.
சார் சார் என்னைய ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க சார்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, காலைல பஞ்சாயத்துக்கு நான் வரேன்.
சார், என்னை காலையில எந்திரிச்ச உடனே டீ போட சொல்றாங்க, துணி துவைக்க சொல்றாங்க, முக்கியமா வீடு கூட்ட சொல்றாங்க சார். எனக்கு பெரிய கஷ்டமா இருக்குது சார்.
அடடடடா, இவ்வளவு வேலை செய்யறியாமா ஒரு நாளைக்கு நீ?
ஆமா சார், இத்தனைக்கும் கல்யாணம் முடிஞ்சு பன்னெண்டு நாள் தான் சார் ஆகுது.
ஆத்தாடி, பன்னெண்டு நாள் இந்த வேலை செஞ்சிருக்கியாமா நீனு?
ஆமா சார். இது மட்டும் இல்ல, இன்னும் நீ நிறைய வேலை செய்யணும்னு வேற சொல்றாங்க சார்.
ஓ,
இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்? பன்னெண்டு நாள்ல நான் என்ன செய்யறது? நீங்களே சொல்லுங்க சார். இதனாலதான் என் வாழ்க்கையே வெறுத்து போச்சு சார்.
ஒண்ணும் பண்ண முடியாதும்மா, உன் மாமியாருக்கு கோயில் கட்டி தான் கும்பிடணும்.
சார், இப்படியெல்லாம் பேசாதீங்க சார். எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் தானே நான் உங்களுக்கு கால் பண்ணேன். நீங்க எனக்கு சொல்யூஷன் மட்டும் தான் சொல்லணும் சார்.
ஆமாம்மா, சொல்யூஷன் தான் சொன்னேன். கோயில் கட்டி கும்பிட்டா உங்க மாமியார் உன்னை ஓஹோன்னு பாத்துக்குவாங்கம்மா.
சார், அவங்க பாத்துக்கிறது இருக்கட்டும், முதல்ல என்னைய பாத்துக்க சொல்லுங்க சார். ஏன் சார் இப்படி பண்றீங்க?
சரி, எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க பக்கத்துல இருக்காங்க, அவங்க உனக்கு ஆறுதலா சொல்லி முடிப்பாங்கம்மா.
ஆ அன்பு சகோதரியே, கவலைப்படாதீங்க.
சரி சார்.
உங்களுக்காண்டி ஏசப்பா இருக்காரு. ஒரு வாக்குத்தத்தத்தை ஏசப்பா கொடுப்பாரு. நீங்க ஒரு பைபிள் வேதாகமத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நகோமி அப்படின்ற ஒரு மா மாமியார் ப இருந்தாங்க. ரூத் அப்படின்ற மருமகள் இருந்தாங்க. ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னா ரொம்ப ஒற்றுமையா அன்பாக தான் இருந்தாங்க. சரியா? அவ கடைசி வரை மாமியாரை விட்டு என்ன செய்யலை, போகவே இல்லை. எத்தனை கொடுமை பண்ணியிருந்தாலும் அவள் மாமியாரோடையே கடைசி வரைக்கும் இருந்தா. ஸோ நீங்களும் பொறுமையா இருங்க. குடும்பம்னு இருந்தால் என்ன செய்யும்? பிரச்சனை சண்டை எல்லாம் இருக்க தான் செய்யும். நீங்கள் ஏசப்பா கிட்ட பொறுமையை கேட்டு அவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மாமியார் நீங்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கலாம்.
அப்ப இப்படியே தான் என் வாழ்க்கை போகுமா சார் மேடம்?
ஆ ஆமாம்மா.
சரி சார், சரி, பாய் சார்.
ஹலோ, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது நூத்தி நாலு புள்ளி நாலு எஃப்எம். அடுத்த கார் யாருன்னு பார்ப்போம்.
Hello sir,
hello வணக்கம்ப்பா.
கேக்குதா சார்?
கேக்குதுப்பா, சொல்லுப்பா.
என்ன சார் இன்ஜினியரிங் படிக்கிறவன் பேசுறேன், குட் மார்னிங் சொல்ல மாட்டீங்க?
நீ இன்ஜினியர் ஸ்டூடெண்டாப்பா?
ஆமா சார், தாடி பார்த்தா தெரியலையா?
சரி சரிப்பா, குட் மார்னிங்ப்பா.
ஆ சார், என்ன சார் நீங்க குட் மார்னிங் சொல்றீங்க? வாழ்க்கையில ஒரே பிரச்சனையா கிடக்கு சார். ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்க சார்.
என்னப்பா உனக்கு பிரச்சனையா இருக்கு சொல்லுப்பா, சொல்லிடுவோம்.
என்ன சார், படிச்சுட்டு போனா யாரும் வேலைக்கு கூப்பிட மாட்றாங்க. வேலைக்கு போகலான்னு பார்த்தா நான் படிச்சதுக்கு வேலைக்கு சம்மந்தமே இல்லை.
ம் ம்
சரி, படிச்சதுக்கு வேலைக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு வேலைக்கு போனா அங்கே செருப்பால் அடிக்கிறாங்க சார். நாய் பொழப்பு பொழக்க வேண்டியதா இருக்கு சார்.
அட்டா, சரி, ஒன்னும் கவலைப்படாத.
இதை சார் அதை விடுங்க சார், இதோட முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டா எங்க வீட்டுல தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு திட்டுறாங்க சார். எப்படி சார் சோறு இறங்கும் வாய்க்குள்ள?
சே, தண்டச்சோறு தண்டச்சோறுனா பாத்துட்டுறாங்க உன்னைய.
உங்களுக்கும் அதே நிலைமைன்னு தானே தெரியும் சார் எனக்கு.
சரி சரி சரி, மனசெல்லாம் கிளறாத,
சரி சார், அதுக்கு ஏதாவது ஒரு நீங்க சொல்லணும்னாலும் யாரையாவது சொல்ல சொல்லுங்க சார்.
ஒன்னும் பிரச்சனை இல்லப்பா. நம்மகிட்ட ஒரு பச்சை கிளி இருக்கு, அது வந்து ஒரு நல்ல சீட் எடுக்க சொல்றேன்.
சார் ஒரு நல்ல எடுத்து போடுங்க சார் வேகமா, வாழ்க்கை மாறுதான்னு பார்ப்போம்.
சரி சரி, இப்ப இப்ப எடுப்பாங்க.
தம்பி தம்பி கவலைப்படாத தம்பி, வழி நடத்துகிற ஏசப்பா உனக்கு இருக்கிறாரு. ஒரு வசனம் உனக்கு சொல்றேன், நீ கேளு. வாலிப பிரயாயத்திலே உன் சிருஷ்டிகரை நினைன்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு. சரியா? நீயும் உன் வாலிப பிரயாயத்துல தினமும் செபி, ப்ரேயர் பண்ணு, அம்மா அப்பாவுக்கு சொல்றதெல்லாம் கீழ்ப்படி, பெரியவங்களுக்கு சொல்றதெல்லாம் நீ கீழ்ப்படிஞ்சாலே நீ மேல் படிக்கு போயிடலாம். சரியா? ஆண்டவர் உனக்கு கண்டிப்பா செய்வாரு. நீ லைஃப்ல செட்டில் ஆகி பெஸ்டான ஒரு வாழ்க்கையை வாழ்வ. ஓகேவா?
கண்டிப்பா மேடம், நல்லா பேசுறீங்க மேடம். அவரை வச்சுக்காதீங்க மேடம் கூட.
ஹலோ, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது நூத்தி நாலு புள்ளி நாலு எஃப்எம். அடுத்த கலர் யாருன்னு பார்ப்போம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம் ஐயா.
நான் தான் சேராசு பேசுகிறேன்.
சரி சொல்லுங்க.
என் பேர் சேராசு.
சரி
ஏழு கழுத வயசாச்சு எனக்கு.
சரிங்கய்யா.
அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? அந்த கணக்கெல்லாம் தெரியுமா?
ஆ இல்லைங்க, நான் கொஞ்சம் கணக்கில் கூமுட்டேங்கய்யா.
வீக். இப்போ நான் சொல்கிறேன்.
சரிங்கய்யா.
ஒரு கழுத வயசுனா பத்து வயசு, ரெண்டு கழுத வயசுனா இருபது வயசு, ஏழு கழுத வயசுனா
சரிங்கய்யா. ஆஹா, ஓஹோ, முப்பது.
ஆ எப்படியோ ஏழு கழுத வயசாயிடுச்சு எனக்கு. ஆனால் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
என்னன்னு கேட்டிங்கன்னா, பகலில் கண்ணே தெரிய மாட்டேங்குது, நைட்டில் கண்ணு நல்லா தெரியுது.
ஆ சரிங்கய்யா. ஆஹா, ஆந்த
இது எதனாலன்னு எனக்கும் தெரியல.
அட்டட்டடா.
பகலில் கண்ணே தெரிய மாட்டேங்குது எனக்கு, நைட்டில் நல்லா தெரியுது.
ஆ
ஏன் ஏன் அப்படி தெரியுது என்ன?
ஆஸ்பத்திரி தான் ஏன் போய் பார்க்கணும்.
ஆஸ்பத்திரிக்கும் போய் பார்த்தாச்சு.
சரி.
அங்கே டாக்டர்ஸுங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயா உங்களுக்கு வந்திருக்கிறது விசித்திரமானது, அது எங்களுக்கே என்னன்னு புரியல, வேற ஏதாவது கோர்ஸ் இருந்தால் நாங்கள் போய் படிச்சுட்டு வந்து உங்களுக்கு வைத்தியம் பண்ணுறோம் அப்படின்னு.
ம். ஆ அட்டடடா. ரைட்டு. ஆ
இவங்க என்னைக்கு போய் படிச்சு வந்து என்னைக்கு எனக்கு வைத்தியம் பண்ணுறது, அது வரையும் நான் உயிரோட இருப்பேனாங்கிறது சந்தேகம்.
சரி,
இதுக்கெல்லாம் நீங்கள் விளக்கம் கொடுப்பீங்களா?
விளக்கம் தானே இந்த கொடுத்துருவோம்.
ஆ?
பக்கத்துலேயே ஒரு டாக்டர் அம்மா இருக்காங்க.
இன்னும் ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு ஆ இன்னும் ரெண்டு காரியம் இருக்கு.
இன்னும் ரெண்டு பிரச்சனை இருக்கா? சரி சொல்லுங்க, மொத்தமா ட்ரீட்மெண்ட் பார்த்துருவோம்.
ஆமாம், அதையும் சேர்த்து ஒரே இதாக சொல்லிடுறேன் நான்.
சரி.
இன்னொரு காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா,
ம்.
மறந்து போச்சு பற்றியெல்லாம் நினச்சிட்டு வந்தது மறந்து போச்சு. அதுதான் ஏழு கழுத வயசாச்சுன்னு முதலே நான் சொல்லிட்டேன்.
அட்டடடா.
நேரம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே, சரியான தூக்கம்.
சரியான தூக்கம், சரியான தூக்கம்.
ம்.
என்னை மறந்து தூங்கி கட்டிலேருந்து கீழே விழுந்துட்டேன்.
அடடா, தரைக்கு ஒண்ணாங்கலையே, தரைக்கு ஒண்ணாங்கலையே.
கட்டிலேருந்து ஆ அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி.
கட்டிலேருந்து கீழே விழுந்த உடனே எனக்கு என்னன்னே ஒன்றுமே புரியல.
ஆ
ஒருத்தர் ஃபோன், உங்க எங்கே இருந்தால் ஃபோன் வந்துச்சு.
ஆ
என்னடா அது ஃபோன் வருது, நம்மளே அரை மயக்கத்தில் இருக்கிறோம், என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம ஐயா ஃபோன் பண்ணிவிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து.
ஐயா ஃபோன் பண்ணிட்டாங்களா?
ஆமாம், என்ன யார் ஃபோன் பண்ணுறேன்னு பார்த்தா ஐயா ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஆ
எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
சரி. ஆ
நான் ஏற்கனவே அரை மயக்கத்தில் இருக்கிறேன், என்னத்தை பேசுறது?
ம் ஆ
அது போல ஐயா சொன்னாங்க, ஐயா அப்படின்னாங்க. சொன்னோடனே குரலை கேட்டோன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஐயா தான் அப்படின்ட்டு.
ம் ஒரு பவர் வந்திருக்கும்.
ஒரு பவர் வந்துருச்சு.
ம்
ம் ஒரு பவர் வந்துருச்சு. நீங்கள் விபிஎஸ் வந்து பாடம் நடத்துவீங்களா ஐயா, நடத்துறீங்களா ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
சரிங்கய்யா.
அது என்னன்னு கூட நான் யோசிக்கவே இல்லை.
ஆ
டக்குன்னு அந்த அந்த தூக்க மயக்கத்திலேயே சரிங்கய்யா நீங்கள் ஐயா சொல்லிட்டீங்க நான் வந்துடுறேன் அப்படின்ட்டேன்.
ஆமா, ஐயா சொன்னா கேட்டுதான் ஆகணும்.
கேட்டு தான் ஆகணும். வந்ததுக்கு பிறகு நான் ஏற்கனவே ஏழு கழுது வயசாச்சுன்னு சொன்னேன்னா
ம்
படாத பாடு போட்டு போயிட்டு உட்காரு, எழுந்துரு, பாட்டு பாடு, ஓடு, இப்படி சொல்லி நல்லா வேலை வாங்கிட்டாங்க.
அடடடா.
ஆனாலும் ஒரு வகையில் எனக்கு சந்தோஷம்தான்.
ம்
ஐயா நமக்கு அனுமதி கொடுத்தாரு. எழுபது வயசு ஏழு எழுபது வயசு இந்த ஆளுக்கு ஆனாலும் பரவாயில்ல, நம்ம சொல்கிறத கேட்டு வந்து ஒழுங்காக செய்வாருன்னு எனக்கு தைரியமும் கொடுத்துட்டாரு.
ம்
ஆ இதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லணும். நீங்கள் சொல்கிறீங்களா நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை இரவல் வாங்கி சொல்கிறீங்களா எனக்கு தெரியாது.
என் கருத்து தானே சொல்லிடுவோம். சரி
ஆ அதான் சொல்லிடுங்க. இன்னும் ஒன்று தான் எனக்கு மறந்து போச்சு. சரி, அதில் இப்போதைக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு டைமும் இல்லை. ஐயாலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சாப்பாட்டு நேரம் இருக்குது, ப்ரைஸ் எல்லாம் கொடுக்க வேண்டிய நேரமும் இருக்குது. சரி, இப்போ இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லுங்கள்.
சரி, விளக்கம் தானே சொல்லிடுவோம்.
ஐயா ரொம்ப கவலைப்படாதங்கய்யா. அன்பின் குரலாக ஏசப்பா உங்ககிட்ட பேசுறாருயா.
சரிம்மா. ஆ சரிம்மா.
ஆ, வசனம் ஒன்று சொல்றேன் கேளுங்கய்யா.
ஆ சொல்லுங்கம்மா.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருயா.
ஆ ஆ சரிம்மா.
உங்க பிள்ளைகள் உறவினர்கள் யாராலும் நீங்க கை கைவிட்டாலும் சரியா, ஆண்டவர் உங்க மேல அன்பு செலுத்த இருக்கிறாரு.
சரிம்மா.
ஸோ நீங்க ஒண்ணுக்கு கவலைப்படாதீங்கய்யா.
சரி. ஆ அந்த பகல்லாம் கண்ணு தெரிய மாட்டேங்குது, ராத்திரியில் மட்டும் கண்ணு தெரியுதுன்னு சொன்னேன், அதுக்கு பதில் சொல்லலை.
அதுக்கெல்லாம் நீங்க ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்கய்யா. ஏசப்பா சுகத்தை கொடுப்பாருயா உங்களுக்கு.
ஐயா அதுக்கு வெயிட் நான் சொல்றேங்கய்யா.
ஆ சொல்லுங்க.
ஐயா ஒரு மாத்திரை வாங்கிக்கோங்க.
ஒரு மாத்திரை.
ஆமா,
சரி, ஏன்னா ஏன் மாத்திரை மாதிரி தெரியுது.
ஆ, அப்படித்தான் வச்சுக்கோங்கண்ணே.
ஒரு மாத்திரை.
ஒரு மாத்திரை வாங்கிக்கோங்க.
சரி.
வாயில படாம சாப்பிடுங்க.
ஆ எப்படி வாயில போடாமல் சாப்பிடணும்.
வாயில படாம சாப்பிடணும். ஆமா, சட்டுன்னு சரியாயிரும்.
இதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுத்தாகணும். நல்ல நல்ல யோசனை தான். ரைட்டு. சரி, இவ்வளோ இவ்வளோ அருமையான யோசனை சொன்னவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி.
ரொம்ப நன்றிங்கய்யா.
அக்கா, ஆனா ஆனா இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா காலே வரல.
இல்ல, அவர் பாவம் ரொம்ப வயசானவர் போல, ரொம்ப கஷ்டம் அவருக்குள்ள இருந்திருக்கு போல, அதான் இவ்வளவு நேரம் பேசியிருக்காரு. வேற யாருக்கும் இல்ல போல அவருக்கு சொல்றதுக்கு. என்ன செய்ய, கேட்கணும்ல நம்மளும்.
சரி, ஓகே. சரி, அடுத்த கலர் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க, யாருன்னு கேட்போம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
ஹலோ.
ஹலோவா?
ஹலோ.
ஹலோ.
ஏய், நான் இன்னும் ஃபோனே பண்ணலடா உனக்கு.
இந்த பொண்ணை பார்த்துச்சா பார்த்துச்சா?
ஆ, இது ஹலோ.
ஆ, ரைட்டு, இப்பதான் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு.
ஹலோ.
ஹலோ,
என்னடா வாய்ஸ் உனக்கு இப்படி இருக்குது? வேற யாராவது இருக்கிறாங்களா? அவங்கள்ட்ட கூட உன்கிட்ட பேச எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இந்த கொடுக்குறப்பா உங்ககிட்ட. நல்லா இருக்கியா?
ஆ, யாரும்மா நீ?
நான் அந்த பஸ் சோப் பண்றேன்.
ஒன்றும் இல்லை, உங்கள் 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 ப்ரோக்ராமுக்கு கால் பண்ணால் என் பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் தரீங்களாம்ல?
ஆ, ஆமாப்பா.
அது எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது.
என்ன பிரச்சனைப்பா?
அது ஒன்றும் இல்லை.
அஞ்சு ரூபா அதிகமா விற்கிறாங்களாப்பா? அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா.
ஏய், அது ஏன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை அதில்?
சரி சரி, உங்க பிரச்சனை சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இரு. ஏ, இந்த கொசு வேற ரோட்டில் உட்காந்தா கச்சுன்னு இருக்குதுப்பா, அதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்குதா?
கொசு- நான் கொசுட்ட சொல்றேன்ப்பா, உனக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஏய் வேணாப்பா வேணாப்பா, நான் வேற ஒன்று சொல்கிறேன்ப்பா.
ம் ம்
அது நான் ஒரு இருபது வருஷமாக குச்சி நிற்கிறேன். என்ன,
அட்டேங்கப்பா. ஆ,
நான் எல்லாம் ஒரு சீனியரு.
குளிச்சுட்டே இருந்தா அப்படி செக்கச்செவன்னு இருப்பா. சோப்பெல்லாம் போடுவியா இல்ல ஷாம்பு போட்டு குளிப்பியாப்பா?
எப்பா என்ன உனக்கு அறிவுக்குதா இல்லையா?
இல்லப்பா, எனக்கு கொஞ்சம் கம்மி தான்.
குடிச்சு நிற்கிறதுனா என்ன?
என்ன?
குடிச்சு நிற்கிறதுனா அந்த மாதிரி குடிச்சு நிற்குதுப்பா, குழந்தைங்களாம் உட்காந்துக்குது, சொல்ல முடியாதே.
அப்ப சார் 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 சார்.
ஆ புரிஞ்சுக்கா என்ன சொல்கிறேன்னு.
ம், ஓகே.
அப்புறம் என்னாச்சு, எங்கே விட்டேன்? இருபது வருஷம். ஆ இருபது வருஷமாக குடிச்சு நிற்கிறேன்.
ஆ, ம்,
நான்லாம் குடிக்கிற படிப்பு வச்சா நல்லா டாக்டரேட் வாங்கி இந்நேரம் எங்கள் வீட்டில் அடிக்கிருப்பேன்.
அதான்.
ஆனால் அதில் ஒரு படிப்பு வைக்கல அவங்க. ஆ ஆ அதனால என்னாச்சு, எங்கள் வீட்டில் ஒரே சண்டை.
அட்டட்டடா. ஆ, ம், சண்டை. ஆ
ஆ எங்கள் வீட்டுக்காரம்மா ஓடி போச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு, வேற எங்கேயும் இல்லை, அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடி போச்சு.
ஆ, சரி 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 சரி. நான் கூட பக்குன்னு நினைச்சிட்டேன்ப்பா.
ஆ இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
நான் அப்போது டெய்லி போய் ஒரு சரக்கு போட்டுன்னு போய் அடிப்பேன் நான் வீட்டில்.
ஆ,
அண்ணா அந்த அம்மா ஓடி போச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு.
அடடடா. ம் ம் ம்,
சாப்பாடெல்லாம் ஹோட்டலில் தான் சாப்பிட்டுனுக்கிறேன். அதுவும் இல்லாமல் என் பிள்ளைங்களையும் என்னை பார்த்து பயப்படுதுப்பா, என்ன அப்பா எப்படி வராரு டெய்லியும் அப்படின்ட்டு.
அடடா. அப்ப டெய்லியும் அப்படியே போனா அப்படித்தானப்பா?
அதான் என்ன பண்ணுறதுன்னே தெரில எனக்கு.
ம்,
என் தெருவில் உள்ளவன்லாம் என்னை பார்த்தா பயப்படுறான், ஐயோ குட்டிக்காரன் வரான் ஓடுங்க ஓடுங்க அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ,
எனக்கு பொறுத்து பொறுத்து பார்த்தப்பா, அதுக்கப்புறமா எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டேங்குது.
சரிப்பா. சரி.
இதுக்கு மேலே நான் இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
ம்
நானும் இந்த குடியை விட்டு விடலாம் பார்க்குறேன், அது விட முடிய மாட்டேங்குது.
ம் ம்,
அதனால என்ன பண்ணுங்க, நீங்கள் எனக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுங்க பார்ப்போம் நான் அந்த குடியை விடுறதுக்கு. சொல்லுங்க.
அப்படியாப்பா?
ஆ
சரி, உனக்கு குடியை விட போற ஒரு ஐடியா வேணும், அவ்வளவுதானே?
ஆமாப்பா.
சரி, நம்ம அக்காவை நான் சொல்ல சொல்றேன்.
ஆ சொல்லுப்பா.
ம், அக்கா சொல்லுங்க பாப்போம்.
அண்ணே ரொம்ப கவலைப்படுறீங்க, ரொம்ப குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படாதீங்க.
ஆமாப்பா தங்கச்சி, அதனால குடியை விட முடியலப்பா. சொல்லு.
சொல்லுமா.
அழுகாதீங்கண்ணா, உங்களுக்குன்னு ஏசப்பா இருக்கிறாரு. நீங்க ஏசப்பா உங்களுக்காண்டி தான் என்ன செஞ்சிருக்கிறாரு, சிலுவையில ஒருத்தர் அடிக்கப்பட்டிருக்கிறாரு.
ஆ
அவரு உங்களுக்காக தான், உங்க குடும்பத்துக்காக தான்.
ஆ
நீங்க அதை அவர்கிட்ட அதை நினைச்சு நீங்க இந்த டெய்லியும் ஜோம் பண்ணி, ஏசப்பா இந்த பாவ பழக்கத்துல இருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுங்கன்னு சொல்லி நீங்க ஏசப்பாட்ட கேளுங்கண்ணா. கேட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அந்த ப- குடியிலிருந்து நீங்க முற்றிலுமா என்ன செஞ்சிருவீங்க, வெளி வந்துருவீங்க.
என்னம்மா சொல்ற? நான் குடிக்கிறதுக்கு எதுக்கு ஒருத்தர் சிலுவையில தொங்கணும்?
நீங்க பாவம் செஞ்சிட்டு இருக்கீங்களே ஏசப்பா, அந்த பாவம் நீங்க செய்யற பாவத்துக்காண்டி தான் அவர் சிலுவையில அடிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் ஒரு பாவமும் செய்யல, நமக்காண்டி தான் அவர் சிலுவையில அடிக்கப்பட்டிருக்கிறாரு.
ஐயையோ.
அதை நீங்க உணரணும். முத உங்க மனசுல ஏசப்பாவை இருதயத்துல கொண்டு வாங்க.
ஆ அப்படியாம்மா?
ஆமா,
அப்ப நான் பண்ண குடிச்ச பாவத்துக்கு, என் பொண்டாட்டியை போட்டு அடிச்சதுக்கு, என் பிள்ளைங்களை திட்டினதுக்கு, என் ரோட்ல அடி வாங்கினதுக்கு, எல்லாத்துக்குமே
ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேளுங்க முத நீங்க.
மன்னிப்பு கேட்கணுமா?
ஆமா, எ- உங்க பாவங்களை.
அப்ப அவரு எனக்காக தான் இறந்து போயிருக்கிறாரா?
ஆமா, உங்களுக்காண்டி தான் அவரு சிலுவையில இறந்து போயிருக்கிறாரு.
ஐயையோ
ஆமா, உங்க பாவங்களை அவங்ககிட்ட என்ன செய்யுங்க, ஏசப்பா கிட்ட அறிக்கை பண்ணுங்க. அறிக்கை பண்ணிட்டு இதுல இருந்து நான் எப்படியாவது வெளிவரணும்னு ஏசப்பான்னு சொல்லிட்டு கேளுங்கண்ணா.
ஐயையோ.
நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து நீங்க வெளிவர முடியும்.
அப்படியாம்மா? சரிம்மா சரிம்மா. எனக்காக ஒருத்தர் சிலுவையிலே தொங்கியிருக்கிறாரு, அவருக்காக இந்த குடியை நான் விட மாட்டேனா?
ஆமா, கண்டிப்பா விடுவீங்கண்ணா.
நாளையிலேருந்து குடிக்காம வந்து ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் உங்களுக்கு கால் பண்றேன். நான் போயிட்டு வரேன்.
ஓகே,
ஒரே ஒரு உதவிமா, நாங்க ஆல்ரெடி டிப்ரெஷன்ல வரோம்.
சரிங்கண்ணா, சொல்லுங்க.
இந்த பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறான் பாருங்க, அவன் இன்னும் டிப்ரெஷன் பண்றான்.
சரிங்கண்ணா. ஆமாண்ணா. அப்படியாண்ணா?
அதனால நாளையிலேருந்து அவனை வர வேணாம், நீங்க மட்டும் வாங்க, சரிங்களா?
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஆ வைக்கிறேம்மா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.
ஆ
ஹலோ, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்மளோட ஒரு கெஸ்ட் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியுமா?
யாரும் தெரியலையே எனக்கு.
யாருன்னு தெரியாதா? அவங்க தான் நம்மளோட விபிஎஸ் கண்ணன் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க.
ஆ,
வாங்க, வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்ப இங்க சொன்னதெல்லாம் நம்ம கேட்டோம் இல்லையா?
ஆமா,
இப்படி பல சூழல்கள் நம்மளோட வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு யாரு ஆறுதல் சொல்லுவா அப்படின்னு நினைச்சு நம்ம ஒவ்வொரு நேரமும் கலங்குறோம். அந்த ஆறுதலை நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் தேடுறோம். ஆனா இதுக்கான ஆறுதல் நம்மளுடைய வேதத்திலேயே இருக்கு. நம்மளுடைய வேதத்தை தினமும் வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தை தனிமைக்கு அன்பின் குரலாய், வழி தவறுதலுக்கு மேய்ப்பனின் குரலாய், பாவத்திற்கு மீட்பின் குரலாய், தடுமாறும் போது வழிநடத்துதலின் குரலாய், குற்றங்களிலிருந்து வெளிவர எச்சரிப்பின் குரலாய், இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் அவருடைய குரல் ஒலித்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அவருடைய குரலை கேட்கிறவர்களாக நாம இருக்கிறோமா? சிந்திச்சு பார்ப்போம்.
சரி, இந்த ஒரு நல்ல கருத்தோட நம்ம இனி முடிக்கிறோம். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. இது நூத்தி நாலு புள்ளி நாலு வழங்கும் ஜிசாலோ FM.
Sponsored by D S Perungayam, Manoharan மளிகை கடை, Santhosh mobiles, Aqua purify water.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
நன்றி நன்றி. ஒரு அருமையான.